வணக்கம் மக்களே, welcome to Saral Jacob estate life. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? வாங்க, இன்றைக்கி நம்ம எஸ்டேட்டில் என்ன நடக்குதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நம்ம ஊரில் இன்னும் மழை நிற்கவே இல்லைங்க. மாத்தளையில் மழை பெஞ்சிட்டே இருக்குது. விடிய விடிய மழை பெய்யுது, நிற்காம தூறிட்டாவது இருக்குது. சரி, ரெண்டு நாள் மழை இல்லாமல் இருந்தது. அப்போது வீட்டு தோட்டத்தை ரெடி பண்ணி புது விதை போடலான்னு சொல்லிட்டு பழைய செடியெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு பாத்தியெல்லாம் போட்டு உரம்லாம் போட்டு ரெடி பண்ணோம். அடுத்த நாள் விதை போடலான்னு பார்த்தா அன்னைக்கு நைட்லேருந்தே மழை பெய்யுது. இன்னும் மழை நிற்கவே இல்லை. ஹாலில் வெளியே வரேன். இங்கே பாருங்கள், மழை அப்படி மிஸ்ட்டு, ஃபுல்லாக மிஸ்ட்டு தான். எங்கே பார்த்தாலும் மழை தான் பேஞ்சிட்ருக்குது. ஒன்றுமே செய்ய முடியல, வெளியே வரக்கூட முடியல, ஒரு வீடியோவும் எடுக்க முடியல, ஒன்றும் பண்ண முடியல. எப்படி மூடிட்டு வருது பாருங்கள். பன்னெண்டாம் தேதி வரைக்கும் மழை இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. எவ்வளோ நாள் மழை பெய்யும்னு தெரியல. வாங்க போய் பார்க்கலாம். எப்படி இருட்டிகிட்டு இருக்குது பாருங்கள். நல்லா மூடிட்டு இருக்குது. யாரும் வேலைக்கு வரல, தோட்டத்தில் வேலையும் நடக்கலை. அன்னைக்கு மாதிரியே தான் நான் இப்போது கொடையை பிடிச்சிட்டு வந்து காட்டுறேன் உங்களுக்கு. எல்லா இடமும் பாருங்கள் எப்படி இருக்குது. மழை தான், ஒன்றுமே வேலை நடக்காது. மேலெல்லாம் பாருங்கள், அப்படி மேகமூட்டை மாதிரி தான் ஃபுல்லாக கவர் பண்ணிடுச்சு மிஸ்ட்டு. ஓ, நாய்க்கூடு பக்கம் தான் நான் போயிட்டுருக்குறேன். ஷேன் பாரு, நான் கொடை பிடிச்சிட்டு வரேன், அடையாளம் தெரியாமல் குலைக்குது. இங்கே பாருங்க, சாக்கி ஷேன் கோழி கூடாப்பெலாம் நாங்கள் திறக்கல இன்னைக்கு. ஃபுல்லாக அப்படி மூடிட்டு இருக்குது பாருங்க. அங்கே பாருங்க பங்களாவை, வீட்டு பக்கம்லாம் ஒன்றுமே தெரியாது, மேகமூட்டம்தான். கோழி வாத்து எதுவுமே இன்னைக்கு நாங்கள் திறக்கல. ஏன்னா எப்படி திறந்தாலும் அதுங்க உள்ளே தான் போய் ஒளிஞ்சிக்கும், மழையில் வராது வெளியே. இந்த பக்கம்லாம் நாங்கள் வரவே முடியாது மழை நேரத்தில். அப்படி இருக்குது பாருங்க. இதனால தான் வீடியோஸ் ஒன்றுமே போட முடியல, எடுக்கவும் முடியல. இங்கே பாருங்க, வழி பாருங்க எப்படி இருக்குது, கேட்டுக்கு போகிற வழி.
திரும்ப திரும்ப இப்படி மழை வந்துட்டு இருந்தால் என்ன தான் பண்ணுறதுன்னு தெரியல. கோழியெல்லாம் உள்ளே இருக்குது, உக்காந்துட்டு இருக்குது. இந்த பாருங்க, இதுதான் நிலவரம். ஒன்றும் எடுக்க முடியாது, ஒன்றும் செய்ய முடியாது. பாருங்க எப்படி இருக்கு. ஒரு நாள் தான் வெயில் வந்துச்சு. இப்படி தான் வீட்டுக்குள்ளேயே தான் இருக்கணும் இன்னைக்கு. இன்னைக்கு வந்து பாவக்காய் சம்பல் செய்ய போகிறாங்க. பாவக்காவை நல்லா கட் பண்ணி மெலீஸாக வச்சுருக்குறாங்க பாருங்கள். நல்லா ப்ரௌனாக பொரிக்கணும் எண்ணெயை ஊற்றி. அதுக்கப்புறமா சம்பல் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஓ, பாவக்காவை நல்லா பொரித்து ப்ரௌனாக எடுத்துடணும். இதில் வந்து சில நேரத்தில் உப்பு மஞ்சள் கூட போட்டு
போடல, நம்ம உப்பு மஞ்சள் போடாமே அதுக்கு பிறகு தக்காளி வெங்காயம் எல்லாம் போடும்போது கொஞ்சம் உப்பு போட்டு எலுமிச்சம்பழம் புழிஞ்சி இது பண்ணலாம்.
ம் ம் செஞ்சுக்கலாம். பாவக்காய் சம்பல் செய்கிறாங்க.
ம் இந்த பாவக்காய் பொரிச்சாச்சு,
பொரிச்சாச்சு. ம்
அதை போட்டோம், முழுசி போட்டோம். வெங்காயம்,
ம்
தக்காளி.
ம்
நான் இன்றைக்கி மிளகு போடலான்னு நினச்சிருக்கேன், பச்சை மிளகா போடாமல்.
பச்சை மிளகாய் வேணும்னா போட்டுக்கலாம்.
ஆமாம். அடுத்தது தேங்காய்.
தேங்காய் பூ,
ஆச்சா, இப்போ இது உப்பு, இது வெட்டணும்ப்பா.
உப்பு உப்பு போட்டாச்சு. நல்லா நொறுக்கணுமா?
ம் அப்போ தான் அந்த எல்லாம் ஒன்றா சேர்ந்து நல்லா வாசமாக இருக்கும்.
ம் மாசி வேணும்னா போட்டுக்கலாம்.
ஆமாம், அது அவங்கவுங்க இஷ்டம்.
ம் இப்போ பெப்பர்.
இதை வந்து சாம்பார் சாதம், அப்புறம் மற்ற வேறு எதுக்கெலாம் சாப்பிடலாம்?
எல்லா இதுக்கும் சாப்பிட்லாமா. நல்ல வெறுமையாக பரட்டி கூட சாப்பிட்லாம்.
ம்
சோறோட வெறுமையாக பரட்டி கூட சாப்பிடலாம், நல்லாயிருக்கும். ம் ரைட்.
Dish boy ready. மல்லா நீ எதுக்கு சாப்பிடுவ?
இன்னைக்கு ஒரு புடி. ஆ?
அதை எதுக்கு சாப்பிடுவ? பாவக்காவை
ம், பாவக்காய் எல்லாரும் சொல்றதால சாப்பிடுறேன்.
மல்லா சாப்பிட்டு காட்டுப்பா. நல்லா பிசைஞ்சி சுட சோறில் போடு. இன்னும் கொஞ்சம் போடுங்க. ம் ம் வாயில் வச்சோன்னே தலையாட்டுறான்.
ஆ, பிடிக்காது, ஆனா நல்லா இருக்கும்.
ஆனால் நல்லாயிருக்கும் இது. பாவக்காய் பிடிக்காதுன்னு சொன்னவங்க கூட சாப்பிடலாம் இது. சரியா?
ரோஸ்ட் சிக்கனுக்கு ரொட்டி.
ம் எவ்வளோ நேரம் அப்படியே வைக்கணும்?
ஒரு ரெண்டு மணி நேரம்.
நீ என்னப்பா கையில் பாரு எதை வச்சுட்டு நிற்கிறான்.
கோழி கோழி சிக்கன் ரோஸ்ட் பண்ணுறதுக்கு சிக்கனை ஃபுல்லாக க்ளீன் பண்ணியாச்சு.
ஆ ம் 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 ம்
க்ளீன் பண்ணிவிட்டு ஃபுல்லாக கட் பண்ணி வச்சுருக்கோம். இந்த சிக்கனை தான் நம்ம ரோஸ்ட் பண்ண போகிறோம். உள்ளே ஃபுல்லாக எல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு.
ம்
இப்போ இதில் butter, chilli paste, oregano, ginger garlic paste, அப்புறம் லைம் ஜூஸ் போட்டு இந்த சிக்கன் ஃபுல்லாக நம்ம எல்லாம் ரப் பண்ணி வச்சுருக்கோம்.
ம் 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 ம்
இந்த ஸ்கின்னை இந்த மாதிரி வெட்டி
ம் ம்
சின்ன கீறிட்டு
எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம்.
ம் ம்
ஸ்கின்னை ஸ்கின்னை கீறிட்டு உள்ளே இப்போ போட்டு இதை மேரினேட் பண்ண வைக்க போகிறோம்.
ம்
இதுவும் ஒரு one to two hours marinate ஆன பிறகு இதை எடுத்து நம்ம அவனில் போட்டு ரோஸ்ட் பண்ணுவோம்.
ம் ஓகே.
பாவம் அந்த கோழி போட்டாங்க தடவு தடவு.
ம் அதுக்கு இந்த வேலையை கொடுத்துருக்குறாங்க, மசாலா தர வேலை ஜெமிக்கி. நைட்டு டின்னருக்கு ரோஸ்ட் சிக்கனும் ரொட்டியும் தான் சாப்பிட போகிறோம்.
ஒரு புடி, எல்லாரும் வாங்க.
ஆல்வேஸ் welcome you.
இப்போ இது என்ன பண்ண போகிறோம்னா, இந்த சிக்கன் உள்ள இந்த ரோஸ்ட் பண்ணுற நேரம் உள்ள இந்த ஸ்டஃபிங் வந்து மெல்ட் ஆகி வரும்.
ம் ம்
அப்போ அது மெல்ட் ஆகி வந்தால் அந்த ஆயில் எல்லாத்தையும் இதில் கலெக்ட் பண்ணிக்கிறதுக்காக கலெக்ட் பண்ணலாம்.
ம் ம்
மற்றது ஃப்ளேவர்ஸ் கொஞ்சமும் வரும். அதனால பொட்டேட்டோ நல்லா இந்த பொட்டேட்டோவை நான் என்ன பண்ணியிருக்கேன், எடுத்து ப்ரஷ் வச்சு தேய்ச்சி கழுவியிருக்கேன்.
ம் ம்
தேய்ச்சி கழுவிட்டு அதை ஃபுல்லாக இப்படி வெஜ்ஜஸ் மாதிரி வெட்டியிருக்கேன்.
ம்
இதை இப்படி உள்ளே ஸ்டஃப் பண்ணிடுவோம். அப்போ அது இந்த சிக்கன் பேக் ஆகிற நேரம் அதோட பேக் ஆகும் உள்ள.
ம்
மற்றது இது உள்ள ஸ்டஃப் பண்ணுறதுக்கு இன்னொரு ரீசன் தான், இந்த ட்ரிப்பிங்ஸ் எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணும். மற்றது ஃப்ளேவர்ஸ் கொஞ்சமும் கொடுக்கும். And it will help keep the shape of the chicken.
ம்
ஏன்னா இது அப்படியே சுருங்கிடும் அவனில் அந்த ஹீட்டுக்கு.
ம்
அதை ஸ்டாப் பண்ணுறதுக்கு தான்
துரை இங்கிலீஷ் எல்லாம் பேசுறாரு.
ம்
வெஜிடபிள்ஸ் வச்சு நம்ம ஸ்டஃப் பண்ணுறோம். ஓகே, ம் இப்போ இதுக்கு நான் கொஞ்சம் சீஸ் ஆட் பண்ணுறேன் உள்ள.
ம் ம்
இது சும்மா நார்மல் சீஸ் தான், ஒன்றும் ஸ்பெஷல் கிடையாது.
ம்
சும்மா அப்படி பீசஸாக உடச்சி இந்த இப்படியே உள்ளே வச்சாச்சு, அவ்வளோதான்.
ம் ஒரு சந்தோஷமான விஷயம், சுதர்ஷன் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் முடிச்சிட்டான், எக்ஸாம் எழுதிட்டான். எக்ஸாம் எழுதின கையோட ஒரு லீடிங் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலுக்கு இன்டர்வியூக்கு போனான். அங்கே போயிட்டு இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டு வந்தான். இன்றைக்கி தான் ரிசல்ட் வந்துச்சு, செலக்ட் ஆகிட்டான். ரொம்ப சந்தோஷம் எல்லாருக்கும்.
ரைட், இப்போ இந்த சிக்கனை நம்ம ஸ்டஃப் பண்ணிட்டோம்.
ம்
இதை இப்போ இந்த பேக்கிங் ட்ரேக்கு அரேஞ்ச் பண்ணிட போகிறோம்.
ம் ம் ம்
பேக்கிங் ட்ரேயில் வச்சாச்சு. இப்போ இங்கே இந்த பாரு, இந்த பேக்கிங் இந்த ட்ரேயில் நான் வந்து நான் அந்த ஸ்டஃபிங் ரெடி பண்ண அந்த ட்ரேயில் கீழே இருக்கிற மிச்சம் இந்த பட்டர் அந்த சில்லி எல்லாம் வேஸ்ட்டாக போயிடக்கூடாது.
ம் ம் ம்
அதனால அந்த மிச்ச வெஜிடபிள்ஸில் இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி இது எல்லாத்தையும் கோட் பண்ணிட்டேன்.
ம் மிக்ஸ் பண்ணிட்டேன். ம்
இதை சுற்றி நான் இப்படியே இந்த ட்ரேயில் சுற்றி அடிக்கிற போகிறேன். இப்படியே அங்கங்கே இப்படியே வச்சிட போகிறோம். ஓகே
ம்
ஓகே ரைட், நம்ம இப்போ இதை பேக் பண்ண போகிறோம்.
ம்
அவனுக்கு போட்டுட்டோம்.
ம்
ஓகே, இதை ஒன் எயிட்டி டிகிரிஸ் ஒரு மணி நேரம் செட் பண்ணியிருக்கோம்.
ம்
இதை அப்பப்போ வந்து நம்ம ரெகுலராக பார்க்க போகிறோம்.
ம் ரெடியா மல்லா?
ஓகே, ஆ.
ஆ எடுத்துரு. வா, சூப்பராக வந்திருக்குதா. பார்த்து சூடு. நல்லா ரோஸ்ட் ஆகி வந்திருக்குது. அது கூட பொட்டேட்டோ சூப்பராக இருக்குது. சாப்பிடலாமா மல்லா?
ம்.
சூப்பர்.
ஸ்க்ரீனை பாருங்க.
கிறிஸ்மஸ் ட்ரீ முடிந்து விட்டது. கிறிஸ்மஸ் ட்ரீ முடிந்து விட்டதா?
கிறிஸ்மஸ் ட்ரீ முடிஞ்சு விட்டதா?
கிறிஸ்மஸ் கிறிஸ்மஸ் முடிந்து விட்டது. மல்லா அதனால லைட்டெல்லாம் கழட்டிட்டு இருக்கிறான். அடுத்தது ட்ரீ அதை எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணி பாக்ஸில் போட்டு வச்சிடணும். இந்த வேலை தான் நடக்குது.
ம் மல்லா கழட்டிட்டான். இறங்குமா, சேர் போட்டு ஏறி இருக்கிறான் பார்த்தீங்களா மல்லா.
அதான் ஆணி கலட்ட ட்ரை பண்ணேன், கலட்ட முடியல. நீ எங்க வர? கீழே
அப்படின்றான். இந்த லைட்டெல்லாம் இவன் தான் செட் பண்ணான். நல்லா உக்காந்து நிமிர்ந்து வேலை செய்யுமல்லா, அப்போ தான் இளைக்க முடியும். ஏற்கனவே ரொம்ப வெயிட்டுன்னு சொல்கிறியா?
ஆமா, இந்த தொப்பை கூட மடிக்காம இருக்கேன்.
ஹாலில் டெய்லி நைட்டில் இப்படி தான் சோஃபாவில் படுத்துட்டு டிவி பார்த்துட்ருப்பாங்க அத்தை. நியூஸு, சீரியல் அது இதுன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் டின்னர் டைமில் வந்து சாப்பிட்டுட்டு வந்து படுத்துப்பாங்க. வெளியே பாருங்கள், இருட்ட ஆரம்பிக்குது. மணி ஆறாக போகுது. மழை ஆனால் பெஞ்சிட்டு தான் இருக்குது. டைம் பாருங்கள், ஆறு மணி. சில நேரத்தில் சீக்கிரம் இருட்டிடும். இன்னைக்கு கொஞ்சம் வெளிச்சமாகவே இருக்குது. அதுவும் மழை நேரத்தில். லைட்டெல்லாம் கழட்டிட்டான். அப்போது ம் நல்ல வேளை கரண்ட் இருக்குது.
திடீர்னு. ஆமா.
அதிக மழையில் கரண்ட் இல்லாமல் இருந்தால் அது வேறு பிரச்சனை. எங்களுக்கு நாளைக்கு சூறாவளி காற்று இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்தியாவிலேருந்து அப்படியே நகர்ந்து ஸ்ரீலங்கா பக்கம் வந்து கரையை கடக்குதான்.
ம், அது என்ன நடக்கும்னு தெரியல.
அதுக்கு ஒரு ஒரு அளவுக்கு தான் இருக்கும் பாதிப்பு. ஏன்னா இதோட கடைசின்னு நினைக்கிறேன் இந்த மழை. அதுக்கப்புறம் கொஞ்சம் வெயில் வந்துடும்னு நினைக்கிறேன்.
சொல்லு.
பொங்கலுக்கெலாம் வெயில் வந்துடும், அதனால் கவலைப்பட வேணாம்.
ஆமா, உங்களுக்கெல்லாம் வெயில் வந்துடும் சாதாரணமா.
அப்படி தான் நம்ம நம்புகிறோம். அதனால் பார்க்கலாம். கழட்டியாச்சா?
எல்லாம் ஃபுல்லாக கழட்டியாச்சு. ட்ரீயை மட்டும் கரெக்டாக தான் இருக்கு.
பார்ட் பார்ட்டாக கட்டிடணும்.
ஆமா.
மக்களே, இந்த வீடியோவோட முடிவுக்கு வந்தாச்சு. இந்த நாள் இப்படி தான் போச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு நல்ல வீடியோவோட உங்களை பார்க்குறேன். எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much. Bye. நாளைக்கு பார்க்கலாம்.